குருவே சரணம். பஞ்சபூத மூலிகை குளியல் சோப் பற்றி நம்ம இப்போ பேசலாம். இதில் பத்து வகையான மூலிகை கலந்துருக்கு ஒரே சோப்பில். தனித்தனியாகவும் இருக்குது. நோ பிம்பிள்ஸ், பிம்பிள்ஸ் வராது, சைடு எஃபெக்ட்ஸ் வராது, பிளாக் மார்க்ஸ் எல்லாமே போயிடும், வண்டு கடி அது மாதிரி எது இருந்தாலும் போயிடும். எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நானும் ஒரு டைம் யூஸ் பண்ணி காட்டுறேன். நீங்கள் ஒரு டைம் கொஞ்சம் சோப் தேய்ச்சாலே நிறையா சரி நிறையா நுரை வரும். இந்த சோப் போட்டால் ஃபேஸ் க்ளோவிங்காகவும் இருக்கும். எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சோப் போடுறதால தான் நான் இப்படி இருக்கேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.